இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா, உலகநாயகன் முதன் முதலாக தமிழில் கதாநாயகனாக நடித்த உலகநாயகனின் இருபதாவது படம் பட்டாம்பூச்சி. இந்த பட்டாம்பூச்சி படம் பிப்ரவரி மாசம் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பொன் விழாவை அடைஞ்சிருக்கு இப்போ அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு பிரமாதமான எதிர்காலம் இருக்கா, நீங்க பெரிய ஸ்டார் ஆயிடுவீங்கன்னு சொல்லுங்க.
இந்த படம் ஸ்ரீ பிரகாஷ் புரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி பேனர்ல ஏ எஸ் பிரகாசம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கு எம் பி சீனிவாசன் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா திரு கமல்ஹாசன் அவர்கள், ஜெயசித்ரா அவர்கள், நாகேஷ் அவர்கள், வி கே ராமசாமி அவர்கள், அதுக்கப்புறம் மனோரமா அவர்கள், அவங்களோட சேர்ந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல உலகநாயகன் கமல்ஹாசன் கதாநாயகன் ரோல் பண்ணியிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி பண்ண சினிமா பைத்தியத்திலையும் உலகநாயகன் ஹீரோ ரோல்னு தான் சொல்லணும். ஆனா அதுல வந்து அவருக்கு ஈக்குவலா சுக்கு ஜெய ஜெய்சங்கர் கேரக்டர் அப்படி இப்படின்னு ஒரு சில கேரக்டர்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவளோட தொடர்கதை படத்துலையும் உலகநாயகன் கதாநாயகன் ரோல் தான். ஆனா அவரோட ஃபீமேல் லீடு, அதாவது அவங்களுடைய சுஜாதா மேமுடைய ரோல் லீடா இருந்ததுனால இது அந்த படத்துல நம்ம ஹீரோன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு முழுநீல ஒரு ஹீரோவா ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டர்ல பண்ண படம் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி படம் தான். இந்த பட்டாம்பூச்சி படத்துல டைட்டில் போடும் போதே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காதல் இளவரசன் கமல்ஹாசன், காதல் இளவரசி ஜெயசித்ரா அப்படின்னு தான் வந்து டைட்டில் போடுறாங்க. இந்த பட்டாம்பூச்சி படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா இந்த படத்துல ஜெயசித்ரா மேடம் ஒரு நான்வெஜ் ஹோட்டல் வச்சிருக்காங்க.
பாய் கிட்ட எலும்பு வாங்கிட்டு போய் ரெண்டா பொழந்து கொண்டு வா.
அவருடைய அப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா வி கே ராமசாமி அவர்கள், அவரோட அண்ணன் நாகேஷ் அவர்கள்.
நீங்க நடந்துக்கிறது பார்த்தா அப்பம் புள்ள மாதிரியா இருக்கு, ஜென்ம விரோதிங்க மாதிரி இருக்கு.
அந்த ஹோட்டலுக்கு நிறைய பேர் சாப்பிட வராங்க. சில பேர் பில்லு பே பண்றாங்க, பில் பே பண்ணாம போயிடுறாங்க, ஒருத்தன் டம்ளர் திருடிட்டு போயிடுறான். ஸோ இப்படி போயிட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷன்ல உலகநாயகன் கமல்ஹாசன் அங்க இன்ட்ரோடியூஸ் ஆகிறார்.
சார் யாரு?
ஹீரோ.
அதாவது யாருன்னு பாத்தீங்கன்னா அவரு வந்து ஹோட்டலுக்கு ஒரு கஸ்டமரா வர்றாரு, சாப்பிட்றதுக்கு போய் உட்கார்ந்துடுறாரு.
நாகூர் நண்டு, சிம்லா சிட்டு, ஸ்ரீரங்கம் புறா, அரபிக்கடல் சுறா.
ஆனா அவர்கிட்ட காசு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் வந்து சாப்பிடாம எழுந்து வந்துடுறாரு.
என்னால மாவாட்ட முடியாதுங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயசித்ரா மேடம் கமல் சாருக்கும் ஆர்கியூமெண்ட் வருது. நான் தான் சாப்பிடவே இல்லையே, ஏன் அப்ப நான் பே பண்ணணும் அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் தட்டிலேயே நான் வச்சுட்டேன், நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு. சரி இருங்க, நான் இப்பயே உங்களுக்கு காசு சம்பாதிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டேப் ரிகார்டரை போட விட்டு ரோட்ல போய் டான்ஸ் ஆடுறாரு, எல்லாம் கை தட்டுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா யாருமே ஒரு காசு போடல. அப்போ ஜெயசித்ரா என்ன சொல்றாங்க,
மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன
ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும், எனக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது, நான் ஒரு அனாதை பையன், ஸோ நான் வந்து கஷ்டப்பட்டு எப்படியாவது நடிகன் ஆகணும் தான் வரேன், ஆனால் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்புறம் நானே உனக்கு ஒரு வேலையை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற வந்து வர கஸ்டமர்ஸில் சில பேர் ரவுடிங்கெல்லாம் வருவாங்க. ஸோ நீ அவனை வந்து ரவுடி மாதிரி மிரட்டணும் அப்படின்னு சொன்னோடனே கமல் சார் வந்து அந்த ஹோட்டலில் ஜாயின் பண்ணிடுறாரு. அவங்க வீட்லேயே ஒரு ஓரமாக தங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் மாறு வேஷம் போட்டுன்னு அங்கே வந்து ஒரு ரவுடி மாதிரி.
அந்த மாதிரி சவடால்களை அடக்க வந்திருக்கிற சண்டியர்.
அதே மாதிரி கமல் சார் வந்து ஜெயசித்ரா மேடம் ஒரு வீட்டில் தங்குறாரு. அப்போ நாகேஷ் சாருக்கு வந்து எப்படிலாம் தான் ஒய்ஃபை வந்து அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து செக்ஸ் சீக்ரெட் சீக்ரெட்ஸ் மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு.
நீ நில்லு, உன் மேல ஒரு ரிப்போர்ட் இருக்கு, விசாரிக்கணும்.
எங்க அண்ணிட்ட ஏதோ ரகசியம் சொன்னேமே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயசித்ரா மேடம் கமல் சாரை கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ண என்ன சொன்ன அப்படின்னு கேட்டோடனே அவர் தான் மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நடிச்சு காமிக்கிற சீனு ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கு. அதை பார்த்து ஜெயசித்ரா மேம்க்கு ஃபீலிங்ஸ் வந்துருது.
கணவன் மனைவியை ரசிக்கணும். நான் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன். ஆனா கண்ணு நல்லா இருந்தா மூக்கு நல்லா இருக்காது. வச்ச சில மாதிரி எல்லாம் சரியா இருக்கிற.
ஸோ அந்த சீன் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருந்துச்சு. சொல்ல போனால் அவங்க கெமிஸ்ட்ரி வந்து அட்டகாசமா இருக்கு.
உன்னை இப்படி பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயசித்ரா மேம்க்கு கமல் சார் மேல லவ் வந்துருது. மதன காமராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூயட் போகுது.
மதன காமராஜனுக்கு மைத்துனந்தானோ அந்த மாயவன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு தாலி செயின் மாதிரி ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து கோல்டு செயின், அவங்களுடைய அம்மாவுடைய தாலி அப்படின்னு வந்து அவர் அதை சொல்றாரு. இதை நான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அவர் சொல்லிட்டு இருப்பாரு.
அவங்க சாகும்போது எந்த பொண்ணு உன்னை ஆசைப்பட்டு கணவனா ஏத்துக்கிறாளோ அவளுக்கு உன் அன்பின் அடையாளமா இது கொடுன்னு.
அந்த தாலியை வந்து இவங்க வந்து ஜெயசித்ரா மேடம் வந்து வாங்கிடுறாங்க. எப்படி வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு நாள் வந்து நவராத்திரிக்கு வந்து எல்லாரும் எப்படி தூங்காம இருக்கிறது, எல்லாம் வந்து சினிமாவுக்கு போகலாமா இல்லை வேற எதனா பண்ணலாமான்னு போது இல்லை நான் ஒரு விடுகதை கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு விடுகதை சொல்றாரு. அந்த விடுகதை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த விடுகதையில கரெக்டான ஒரு ஆன்சர் சொல்லி அந்த செயினை கமல் சார் கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க.
என்ன பந்தயம்?
நான் சொல்ற கதையை விடுவிச்சுட்டா நீங்க கேட்கறத நான் கொடுத்துடுறேன். கதையை விடுவிக்க முடியலன்னா நான் கேட்கறத நீங்க கொடுத்து.
அவள் ஒரு தொடர்கதை படத்துல உலகநாயகன் விகட கவியா வர்றாரு. பட்டாம்பூச்சி படத்துல அவரே கதாநாயகனா வந்து விடு கதை மூலமா அவருடைய பர்ஃபார்மன்ஸை நிரூபிக்கிறார்.
ஒரு பொற்கொல்ல அவன் பொழுத போக்குறதுக்காக அவனும் அதே பொம்மையை எடுத்து பார்த்தான். அந்த பொம்மைக்கு பொன்னால நகை செஞ்சு போட்டான்.
விடுகதை சொல்லி அந்த செயினை வந்து கமல் சார் கிட்ட இருந்து வாங்கிட்டதுனால இவங்க வந்து தாம தன்னை வந்து அவருடைய மனைவியாவே பாவிச்சுக்கிறாங்க.
அவ கழுத்துக்கு நகை செஞ்சு போட்டானே பொற்கொல்ல, அவன் தான் அவளுக்கு கனவு முறை வேணும். சரிதானா?
சரிதான்.
காலையில போய் அவருக்கு டீ கொடுக்குறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய லவ் வந்து டிஃப்ரெண்டா எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. கமல் சாருக்கும் அது புரிஞ்சிருது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க.
உரிமையோ?
ஏது சாரு ஒலை வைக்கிறதுக்குள்ள இலைய போடுற ஜாதி போல் இருக்கே.
அவங்களுக்குள்ள ரெண்டு ரொமான்டிக் சாங் வருது. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன்ல வி கே ராமசாமிக்கு விஷயம் தெரிஞ்சிருது.
எடுக்கிற நேரம் வந்தா உன்னை பார்க்கணும்.
அதுக்கப்புறம் வி கே ராமசாமி கமல் சாரை கூப்பிட்டு வச்சு பேசுற மாதிரி பேசி கமல் சாரை ஒரு எதிர்பார்க்காத நேரத்துல பலாருன்னு அடிச்சிடுறாரு. அவர் அடிச்சு துரத்திடுறாரு வீட்டை விட்டு. ஜெயசித்ரா மேடம் இதை பார்த்து கோவப்பட்டுட்டு நானும் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. ஆனா வி கே ராமசாமி அவங்கள ரூம்ல போட்டு அடைச்சிடுறாரு. உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கல்யாணமும் நிச்சயமாயிருது. கல்யாணம் நிச்சயமாயி தாலி கட்டுற சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா இவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. கல்யாணம் நின்றுடுது. தப்பிச்சு கமல் சாரை போய் பார்த்து கமல் சாரை கூப்பிட்டு மெட்ராஸ்க்கு வந்துடுறாங்க. மெட்ராஸ் வந்தோடனே கமல் சார் வந்து தான் எப்படியாவது ஒரு பெரிய நடிகன் ஆகணும் அப்படின்ற ஒரு லட்சியம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா ஜெயசித்ரா மேடம் அவரை நம்பி வந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து சரி ஒரு லாட்ஜ்ல வந்து ரூம் எடுத்து கொடுக்குறாரு.
செலவு பண்ணு.
வேண்டாங்க, வீட்டுல இருக்கும்போது கொடுத்தீங்கன்னா வேண்டியவங்க நினைப்பாங்க.
ஏம்மா
இப்படி வந்து அவங்களுடைய லைஃப் போகுது. ஆனா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு போகும்போது இன்னும் உங்களுக்கு வந்து ஏஜ் ஆகல, பதினெட்டு வயசு உங்களுக்கு இன்னும் ஆகல. ஸோ ஜனவரி ஏழாம் தேதி தான் உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க
ஜனவரி ஏழாம் தேதி தான் உங்களுக்கு கல்யாண வயசு வருது. அதுக்கப்புறம் வாங்க, யாரும் ஆட்சேபிக்கலைன்னா உங்க கல்யாணத்தை பதிவு பண்ணிக்கிறோம்.
அப்படின்னு. சரி அது வரைக்கும் லாட்ஜ்லேயே அவங்க தங்குறாங்க. கையில இருக்க வளையல் செயின் எல்லாத்தையும் விற்று கமல் பேசிக் நீட்ஸுக்கு வந்து அவங்க வந்து இது பண்றாங்க. கமல் சாரை வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. லாட்ஜ்ல தங்கி இருக்கும்போது பக்கத்து ரூம்ல வந்து மனோரமா இருக்காங்க. மனோரமா இவங்களுக்கு நிறைய விதத்துல ஹெல்ப் பண்றாங்க.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு நான் சொல்லட்டுமா? ஊரை விட்டு ஒடியாந்த காதல் ஜோடிங்க.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெண்டு மூணு ரொமான்டிக் சீன்ஸ் வருது. அதாவது இவங்க வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரியும் கிஸ் பண்ற மாதிரியும் அந்த மாதிரி ரொமான்டிக் சீன்ஸ்லாம் வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கனவா போயிடுது. என்னன்னு பார்த்தா ஒரு டைம் மனோரமா கனவு காண்றாங்க, ஒரு டைம் வந்து இவங்க கமல் சார் ரெண்டு மூணு டைம் கனவு காண்றாரு, இன்னொரு டைம் வந்து ஜெயசித்ரா கனவு காண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே கனவுல தான் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி அந்த எல்லாமே இருக்கு. ஸோ நேரில் இருக்கும்போது ரொம்ப வந்து ஒரு டீசெண்டாக டச் கூட பண்ணாத அளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஜெயசித்ரா மேமுக்கும் கமல் சாருக்கும் வர அந்த ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் இளவரசன் காதல் இளவரசி அப்படின்னு பட்டம் கொடுத்தது வந்து தப்பே இல்லை அப்படின்ற அளவுக்கு ரொமான்ஸ் வந்து பொங்கி வழியுது. ஒரு சீன்ல வந்து நீ வந்து காதல் இளவரசன்ட்டோம், நீ தான் காதல் இளவரசின்ட்டோம், ரெண்டு பேரும் மாறி மாறி தன்னை புகழ்ந்துக்கிறாங்க.
கல்யாண பரிசுல காதல் மன்னன் மாதிரி இல்ல?
அவர் காதல் மன்னன்னா நீங்க காதல் இளவரசன்.
காதல் இளவரசன் அப்படின்னு உலகநாயகனுக்கு பட்டாம்பூச்சி மூலமா பட்டம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
<laughs> இளவரசன்.
ஒழுங்கா நடங்க.
அந்த லாட்ஜ்ல ரெண்டு பணக்காரங்க வந்து தங்கியிருக்காங்க. ஃபேக் ப்ரொடியூசர் மாதிரி வேஷம் போட்டு கமல் சார் கிட்ட நான் உன்னை உன்னை வச்சு படம் பண்றேன், நான் வந்து உன்னை வச்சு ப்ரொடியூஸ் பண்றேன், உன்னை ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமல் சார் இல்லாத நேரமா பார்த்து ஜெயசித்ரா கிட்ட போய் தப்பா நடந்துக்க பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க க- கத்தி அவங்கள வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கமல் சார் போய் அவங்க அவர்கிட்ட ஃபைட் பண்றாங்க.
என் உயிருக்கு உயிரான மீனாவை கை தொட்ட ஒண்ணு உயிரோட விட மாட்டேன்டா.
இப்படி போயிட்டு இருக்கும்போது கமல் சார் வந்து ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஒரு சீன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா கமல் சார் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆயிட்டு ஜெயசித்ரா கிட்ட வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து க்ளோஸா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது
செலவு போக மிச்சம்.
என்ன செலவு?
சுக செலவு, பால், பழம், பத்தி, பூ. புரியுதா?
அவங்க வந்து ஜெயசித்ரா மேடம் வந்து ஒரு கதை சொல்றாங்க. அந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு. கமல் சார் தானே எப்பவுமே விடுகதை சொல்லுவாரு, அதே மாதிரி இவங்க வந்து விடுகதை சொல்றாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு பக்கம் வந்து ஒரு புலி வந்து உன்னை கடிக்க வந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் நீ கிணத்துல விழுந்துட்ட, உன்னை ஒரு கயிறு நினைச்சு நீ மேலே ஏறுற, அது பார்த்தா பாம்பா இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நீ மாட்டின்னு இருக்கும்போது ஒரு தேன் துளி வந்து உன் நாக்குல படுது.
மெல்ல விழுங்க போற புலி மேல மெல்லாமலேயே விழுங்க போற மலைப்பாம்பு, இதுக்கிடையில கேவலம் ஒரு தேன் துளிய சுவைக்கிறான்.
அப்படியே வந்து இதை சொல்றாங்க. ஸோ அப்போ நீ வந்து இவ்வளோ கஷ்டத்துல ஒரு பக்கம் ப்ரொடியூசர் ஒரு பக்கம் இது உன்னை டார்ச்சர் பண்றான், லைஃப் இந்த பக்கம் டார்ச்சர் பண்ண, நீ வந்து ஏன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறியே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனசை வந்து மாத்துறாங்க.
இப்போ உங்களுக்கு தேன் துளி தேவைதானா?
கமல் சார் எப்படியாவது பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோரமா வந்து ஒரு ஐடியா தராங்க. என்னன்னு பார்த்தா நீங்க வந்து நாட்டிய நாடகம் போடு, நீ வந்து நாடகம் போடு, உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு இந்த உல- எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு உடனே கமல் சார் வந்து ஒரு நாட்டிய நாடகம் போடுறாரு. அதுக்கான அந்த டிக்கெட்டை வந்து எல்லாருக்கிட்டையும் போய் வித்துட்டு வர்றாரு. ஜெயசித்ரா அவங்க போய் தெரு தெருவா டிக்கெட் விற்கிறாங்க. அப்போ அவங்க மற்றவங்களாம் அவங்க ரொம்ப கேவலமா பேசுறாங்க. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி அந்த டிக்கெட்ஸ்லாம் எல்லாருக்கும் சேல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த நாட்டிய நாடகத்தை போடுறாங்க.
கிளியும் கிளியும் சேர்ந்தால் காதல் உருவாகும்.
அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஷைனிங்கா ரெண்டு பேரும் ட்ரெஸ் போட்டுட்டு அஹ், ஜெயசித்ராவும் கூட சேர்ந்து ஆடுறாங்க.
செம்மாந்த மார்பகம் கண்டு நல்ல தெம்மாங்கு பாடுதடி வண்டு.
கமல் சாரும் ஜெயசித்ராவும் சேர்ந்து ஆடுற அந்த அஹ், நாட்டிய நாடகம் அப்படின்னு சொல்ற அந்த டான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. வந்து கமல் சார் வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஃபேக் ப்ரொடியூசர் சொன்னேன் இல்லையா, அவருடைய ஒய்ஃப் வந்து என்ன பண்றாங்க, கமல் சார் கிட்ட, அவருக்கு கமல் சார் மேல ஒரு, அவங்களுக்கு கமல் சார் மேல ஒரு கண்ணு, அவர்கிட்ட வந்து டிக்கெட்லாம் மொத்த டிக்கெட்டையும் நான் வாங்கிக்கிறேன், உனக்கு ஐநூறு ரூபாய் தரேன், ஆனா நீ என் கூட வா, என் வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அவர் சரக்கு கொடுத்து அவர் அபியூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் இது தெரிஞ்சு ஜெயசித்ராவும் திட்டுறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த டான்ஸ் முடிஞ்ச உடனே மனோரமா போய் ஒரு ஒருத்தர்கிட்டையும் கேட்கறாங்க, எப்படி பண்ணியிருக்காரு, எப்படி பண்ணியிருக்காரு, அந்த பையனுக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற எவனோ ஒரு டைரக்டர், அதெல்லாம் என்ன டைரக்டர்னு தெரியல அப்படிலாம் சில பேர் இருப்பானுங்க போல.
அது பொருத்தமான முகம் வேண்டாமா?
இந்த பையனுடைய முகம் கேமராவுக்கு சரியா வராது. இவன் ஒரு நாளும் சினிமா ஸ்டார் ஆக முடியாது.
இவனை மறந்துட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நெகட்டிவா கமல் சாருடைய ட்ரீம்ஸ் எல்லாம் அழுது அப்படியே மூடிடுறாரு. ஸோ அதை கேட்ட உடனே கமல் சார் ரொம்ப அப்செட் ஆயிட்டு சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு அப்ப ஜெயசித்ரா சொல்றாங்க, நீ செத்து போனா நானும் கூட செத்து போறேன்,
காதலுங்கிறது விருந்த மட்டும் பங்கு போடுறது இல்லைங்க, விஷத்தையும் பங்கு போடுறது.
வா நம்ம ரெண்டு பேரும் செத்து போலாம். ரெண்டு பேருமே சூசைட் பண்ணிக்கிறதுக்கு போறாங்க. அப்ப பாக்குறாங்க, அப்ப பார்த்தா ஜனவரி ஏழாம் தேதி அப்படின்னு போட்டிருக்கு.
சாகிறதா சாகுறோம், நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவன் மனைவியா கட்டி பிடிச்சுக்கிட்டு இந்த கட்டில செத்து கிடக்கணுங்க.
சரி நான் போய் மாலை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் போய் மாலை வாங்குறதுக்கு போறாரு. அந்த கேப்ல பாத்தீங்கன்னா அந்த பணக்கார பொண்ணு சொன்னேன் இல்லையா, அவங்க டக்குன்னு திரும்ப போடுறாங்க. பூந்துட்டு கூட்டின்னு போயிடுறாங்க கமல் சார். மாலை வாங்க போயிருந்த கமல் சாரை கூப்பிட்டு போயிட்டு பிரெயின் வாஷ் பண்றாங்க. இன்னும் உன்னை வச்சு படம் எடுக்கிறேன், நீ தான் என் படத்துல ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேப்பர்ஸையும் காமிக்கிறாங்க.
ஆசை நிறைவேற்றுங்க, உங்க ஆசையை நான் நிறைவேற்றுறேன்.
ஆனா இதுக்கு இதுவா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், நீ தான் என் கூட இருக்கணும், நான் வந்து என் ஹஸ்பண்டையே வந்து டைவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த ஃபேக் ப்ரொடியூசர் மூலம் ஒருத்தன் இது பண்ணா இல்லையா, அவனை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு நீ வந்து ஆனா என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்டா தயங்குற?
இவர் ஃபர்ஸ்ட் ஒத்துக்க மாட்டாரு. ஒத்துக்காம எனக்கு வந்து ஜெயசித்ரா தான் இருக்காங்க, நான் அவங்கள தான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே உனக்கு அவளுக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, நீ தாலியா கட்டிட்ட அப்படின்னு கமல் சாருடைய மனசாட்சி வந்து வெளியே வந்து போய்
நட்சத்திரமாகணுங்கிற உன் ஆசையை விட்டுட போறியா? அந்த நட்சத்திர வாழ்க்கைய கொஞ்சம் நினைச்சுப்பா. எப்படி சொல்லுவேன், அது தர்மமா?
மனசாட்சி என்ன சொல்லுது, நீ என்ன தாலி கட்டல, நீ எதுவுமே பண்ணல, அதனால வந்து நீ இவங்களே கல்யாணம் பண்ணிக்கோ, உன் லைஃப்பை பாரு, நீ வந்து பெரிய ஆளா ஆவ, அப்பதான் நீ பெரிய ஹீரோ ஆவ, உனக்கு இது கிடைக்கும்ன்ற மாதிரி அவருக்கு அவளுக்குரிய காம்ப்ரமைஸ் ஆயிருக்காரு. இந்த விஷயம் மனோரமா மூலமா ஜெயசித்ராக்கு தெரியுது. ஜெயசித்ரா கேட்டு ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. அப்புறம் கமல் சாரை தேடி வந்து எப்படியாவது கல்யாண மேடையில வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு தேடி வராங்க. அப்போ பார்த்தா கமல் சார் வந்து மேக்கப் ரூம்ல இருக்காரு. அப்போ ஜெயசித்ரா ஜம்ப் பண்ணி போறாங்க. அந்த இடத்துல தான் கிளைமேக்ஸ் வருது.
மீனா, நீ எப்படி இங்க வந்த?
இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா படம் இவ்வளவு நேரம் போனதை விட கிளைமேக்ஸ்ல தான் டோட்டலா நெகட்டிவ் ஆயிடுது இந்த படம். என்னன்னு பாத்தீங்கன்னா கமல் சார் வந்து நீ எனக்கு தேவையில்லை, நான் வந்து பெரிய ஆளாகணும், அதனால நீ என்னை மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இவங்க வந்து ஃபுல்லா வந்து கெஞ்சறாங்க போயிட்டு கமல் சார் கிட்ட, இந்த வல்லவன் படத்துல வர சிம்பு மாதிரி போய் கெஞ்சுறாங்க.
என்ன விடு மீனா, மீனா என்ன விடு.
எனக்கு நீ என்னை விட்டு போயிடாத, நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, நீ ஏன் இப்படி பண்ற, நான் உனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேனே, குடும்பத்தை விட்டுட்டு வந்தேன், அப்புறம் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன், நான் வந்து என்னோட கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்தேன், கடைசியில் நீ சாகும்போது கூட நான் உன் கூட இருந்து சாகணும்னு நினைச்சேன், நீ இப்படி பண்றியே அப்படின்னு வந்து அவங்க கெஞ்சுறாங்க. அப்போ கமல் சார் வந்து இல்லை இல்லை என்னால் முடியாது, என் லைஃப்க்கு இதுதான் முக்கியம், நீ ஊருக்கு போயிட்டு. ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து கமல் சார் கிட்ட கேட்குறாங்க, நீங்க என்கிட்ட ரொம்ப ஆசையா வந்து கையில கிஸ் பண்ணணும்னு கேட்டீங்க, நான் கையில கிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில கிஸ் பண்ற மாதிரி அவர் மோ மோதிரத்துல இருந்த அந்த டைமண்டை வந்து கடிச்சு சாப்பிடுறாங்க.
மீனா,
வைரத்தை மென்னு தின்னுட்டேன்.
மீனா, நீ சாக போறியா?
சாகத்தான் போறேன்.
ஸோ அப்போ அவங்க சொல்றாங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவேன், நான் உன் மடியிலே செத்து போறேன் அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு டைம் ஆகுது, நான் போகணும், நான் போய் ஆகணும், எனக்கு கல்யாணத்துக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அதெல்லாம் வந்து சொல்ல போனா வந்து செட்டே ஆகல கமல் சாருக்கு. அவருடைய ரோல் வந்து அவ்வளோ நேரம் வந்து பயங்கரமா காமிச்சிட்டு அவ்வளோ நாள் லவ் பண்ண ஒரு பொண்ணை வந்து யாராவது இப்படி விட்டு போவாங்களா? ஆக்சுவலி அப்போ கமல் சார் வந்து இண்டஸ்ட்ரிக்கு புதுசுங்கிறதுனால மேபி வந்து அவர் அதை பேசாமல் இருந்திருக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கதையை பண்ணாருன்னா அவரே வந்து நிறைய சேஞ்சஸ் சொல்லுவார். ஸோ வந்து இது ஒரு ரியல் ஸ்டோரி அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை படத்தோட ரியாலிட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. பட் அது கொஞ்சம் காம்ப்ரமைசிங்காக கொஞ்சம் எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ படம் ரொம்ப நல்லா இருந்துட்டு கிளைமேக்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அப்போ இப்படி என்ன இப்போ ஆயிட்டு இருக்குதுன்னா, அவங்க வந்து நான் கிளம்பணும் அப்படின்னு இவர் போறாரு, இவங்க நான் மடியிலே செத்து போறேன்னு நினைக்கிறாங்க. இவர் பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. அப்போ பார்த்தா அங்கே ஒரு கத்தி இருக்குது. அந்த கத்தி எடுத்துட்டு வந்து நீ
இப்ப உலகத்தை விட்டு போகும்போது தனியாவ போவேன் மாட்டேன், நீங்களும் வாங்க.
என் கூட வாழ, நீ செத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கமல் சார் கத்தியால குத்திடுறாங்க. ஸோ அப்போ ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு செத்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை முடிக்கிறாங்க. முடியும் போது சொல்றாங்க, இது வந்து எங்களுக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு ஆசை தான், ஆனா உண்மையிலேயே நடந்த நிகழ்ச்சி, இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர் இந்த படத்தை முடிக்கிறார்.
இணைந்து வாழ்ந்திருக்க கூடாதா என்றுதாம் நாம் ஏங்குகிறோம். என்ன செய்ய, இது நடந்த கதை.
இந்த படத்தோட பிளஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தா உலகநாயகன் கமல்ஹாசன் தான் பெரிய பிளஸ். அதாவது காதல் இளவரசன் கமல் சாரும் காதல் இளவரசி ஜெயசித்ராவும் ரெண்டு பேருமே படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ். அவங்களுக்குள்ள இருக்க கெமிஸ்ட்ரி இன்னொரு பிளஸ். அதுக்கப்புறம் படத்தோட ஒரு சாஃப்ட் ஸ்கிரீன் பிளே அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என் ஆசைதான் நிறைவேறல, உன் ஆசையாவது நிறைவேறட்டும்.
படத்துல வர ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தோட மைனஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தா படத்தோட கிளைமாக்ஸ். படத்தோட கிளைமாக்ஸ் வந்து சுத்தமா சிங்கே ஆகல. அது வந்து ரெண்டு பேரோட கேரக்டருக்குமே ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கு. ஸோ படத்தோட பெரிய மைனஸே வந்து கிளைமாக்ஸ் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது இல்லாம பாத்தீங்கன்னா சில சீக்வன்ஸ்லாம், அதாவது இந்த சாங் சீக்வன்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் லேகா இருக்கு. பட்டாம்பூச்சி படத்தின் உலகநாயகன் கமல்ஹாசன் யார் அப்படின்னா உலகநாயகன் கமல்ஹாசன் தான் பட்டாம்பூச்சி படத்தின் கதாநாயகன் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல கமல் சாரை சுத்தி தான் கதையே வருது. கமல் சார் ஃபர்ஸ்ட் வரும்போது ரொம்ப நேச்சுரலா ஒரு அனாதை பையனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பத்தியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மெச்சூர்டா நாகேஷ் கிட்ட பேசும்போது தான் அந்த வீட்டுல இருக்கும்போது விடுகதை சொல்லும் போதெல்லாம் ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப ஒரு டேலண்டட் பர்சனா இருக்காரு.
மீனா, எனக்கு இன்னொரு ஆசை, அதுக்கும் அனுமதி வேணுமா?
அதே மாதிரி கமல் சார் வந்து ரொமான்டிக் சீன்ல எல்லாம் சும்மா பின்னி பெடல் இருக்கிறார். காதல் இளவரசன்னா சும்மாவா? ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட அவர் கஷ்டப்படுற சீக்வன்ஸ் எல்லாமே இப்போ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கதாநாயகனா பக்காவா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ராஜாவுக்கு ஒரு தீராத மோகம்.
போதும், பேசாம படுங்க.
போதையே ஏறாதுன்னு சொல்லிட்டு போதும்னா எப்படி?
ஓவராலா இந்த பட்டாம்பூச்சி படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த பட்டாம்பூச்சி படம் உலகநாயகன் கமல்ஹாசன் முதல்ல ஹீரோவா நடிச்ச படம் அப்படின்றதுனால கண்டிப்பா நாம பார்க்க வேண்டிய படம். அதே மாதிரி படத்துல நிறைய சீக்வன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. படத்துல கமல் சார் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஏன் பட்டாம்பூச்சி அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல. பட்டாம்பூச்சி வந்து அழகா இருக்கும், ஆனா பறந்து பறந்து எட்டு நாள்லயே அது செத்து போயிடும். ஸோ அதே மாதிரி இந்த படத்துல வர இரண்டு பட்டாம்பூச்சிகளான கமல் சாரும் ஜெயசித்ராவும் கடைசி வரைக்கும் சேராம பறந்து பறந்து செத்து போயிடுறாங்க. அதுதான் இந்த பட்டாம்பூச்சி படத்துடைய சிறப்பம்சம்.
ஹலோ.
ஹலோ.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி பட்டாம்பூச்சி படத்தில் நிறைவடைந்து உலகநாயகன் இருபத்தி ஓராவதாக நடித்த ஆயிரத்தில் ஒருத்தி திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.